Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 97. 3000த்திற்கும் மேற்பட்டவர்கள் வெஸ்ட்மின்ஸ்டர் அபே கல்லறையில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய பிரம்மாண்டமான தூண் அலங்காரம் அரசர்கள், அரசியல்வாதிகள், அறிவியலாளர்கள், கவிஞர்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் நினைவூட்டுபவையாக அமைந்திருந்தன. அவர்களுடைய கல்லறைகள் அவரவர்க்கு உரிய பொருத்தமான இடங்களில் அமைக்கப்பட்டிருந்தன. அது பெரும்பாலும் இராஜ கல்லறைகள். முதலாம் ராணி எலிசபெத் அவருடைய அலங்கரிக்கப்பட்ட கற்சவப் பெட்டி பிரத்யேகமான அறையில் உறங்கியது. தரையில் மிக நவீன காலத்தைச் சேர்ந்த டைல்கள் இருந்த குறிப்புகள் பல நூறு ஆண்டுகள் கால் சுவடுகளால் மறைந்து போயிருந்தன. அதைக் கண்டு கீழே இருக்கும் கல்லறை யாருடையது இருக்கும் என்று ஒருவர் கற்பனை செய்து கொள்ளலாம். ஏமியன்ஸ், சார்லட்டஸ் மற்றும் கேன்டர்பரி போன்ற மாபெரும் தேவாலயங்களின் பாணியில் வடிவமைக்கப்பட்ட வெஸ்ட்மின்ஸ்டர் அபாயானது மைய தேவாலயமாகவோ அல்லது நல்லடக்கம் செய்யப்படும் தேவாலயமாகவோ கருதப்படவில்லை. அது அண்டை நாட்டவரை பொறுத்து இராஜ வம்சத்தினருக்கென்றே வகைப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தது. 1066ஆம் ஆண்டில் கிறிஸ்துமஸ் தினத்தன்று வெற்றியாளர் வில்லியமின் நல்லடக்கம் நடந்த பின்னர் இந்த அற்புதமான கல்லறையானது இராஜவம்ச விழாக்கள் மற்றும் அரசின் விவகாரங்கள் என எண்ணிக்கையற்ற நிகழ்வுகளை கண்டிருக்கிறது. பாதிரியார் எட்வர்டின் பதவியேற்பு முதல் இளவரசர் ஆண்ட்ரூ மற்றும் சாரா பெர்க்யூசனின் திருமணம் ஊடாக ஐந்தாம் ஹென்றி, ராணி முதலாம் எலிசபெத் மற்றும் லேடி டயானாவின் நல்லடக்கங்கள் வரை இங்கே நடந்திருக்கின்றன. ஆனாலும் ராபர்ட் லெங்டனுக்கு இந்த அபேயின் பிரதான வரலாற்றில் தற்போது ஆர்வமில்லை. ஒன்றைத் தவிர, அது பிரிட்டிஷ் நைட் வீரரான சர் ஐசக் நியூட்டனின் நல்லடக்கம். லண்டனில்தான் நைட் வீரரான போப்பொருவர் புதைக்கப்பட்டிருக்கிறார். வடக்கு முனையில் இருந்து பெரிய போர்டிகோவின் வழியாக அவசரமாக நுழைந்த லெங்டனையும் சோஃபியாவையும் எதிர்கொண்ட காவலர்கள் அபேயின் புதிய பாதை வழியாக செல்லுமாறு கேட்டுக்கொண்டார்கள். அது மெட்டல் டிடெக்டரின் வழியாக செல்ல வேண்டிய பெரிய பாதை. அந்த மெட்டல் டிடெக்டர்கள் தற்போது லண்டனில் உள்ள மிக தொன்மை வாய்ந்த கட்டடத்திலும் இடம் பிடித்து கொண்டது. அலாரம் அடிக்காதவாறு உள்ளே நுழைந்த அவர்கள் அபேயின் நுழைவாயிலை நோக்கி விரைந்தனர். வெஸ்ட்மின்ஸ்டர் அபேக்கு இருந்த கதவின் வழியாக உள்ளே நுழைந்த லெங்டன் சட்டென்று ஏற்பட்ட ஒரு அமைதியில் வெளியுலகம் ஆவியாகி போய்விட்டதோ என்று உணர்ந்தார். போக்குவரத்து இரைச்சல்கள் இல்லை, மழை விழும் சத்தம் இல்லை, நிச்சயமான அமைதி. அது அந்த கட்டடம் தனக்குள் கிசுகிசுத்து கொண்டதால் முன்னும் பின்னும் கேட்பதைப் போல் இருப்பதாக இருந்தது. பார்வையாளர்களின் கண்களைப் போல் லெங்டன் மற்றும் சோஃபியாவின் கண்களும் உடனடியாக மேல் பகுதியை நோக்கிச் சென்றன. அந்த அபேயின் மாபெரும் பாதாளம் தலைக்கு மேல் வெடித்திருப்பதைப் போல் காணப்பட்டது. சாம்பல் நிற கல் தூண்கள் நிழல்களில் தெரியும் செம்மரங்களைப் போல் உயர்ந்திருந்தன. அவை உயரமாக வளைந்து சென்று மீண்டும் தரைத்தளத்தை நோக்கி கீழே வளைந்தன. அவற்றிற்கு முன்பாக வடக்கு பாதையின் அகலமான பாதை வழியானது ஒரு நீண்ட சுரங்கப்பாதையைப் போல் விரிந்திருந்தது. அதன் பக்கவாட்டில் கறை படிந்த கண்ணாடியின் முனைகள் அமைந்திருந்தன. கோடை நாட்களில் அந்த அபேயின் தரைத்தளமானது ஒளியின் நிறப்பிரிகை ஓட்டு வேலையைப் போல் இருக்கும். இன்று மழையும் இருளும் இந்த பெரிய பாதாளத்திற்கு ஆவி போன்ற பச்சை நிற ஒளியை தந்திருந்தன. அந்த கிரிப்டெக்ஸ் அங்கேதான் இருக்கிறது என்பதைப் போலிருந்தது. அது முழுக்கவே காலியாக இருக்கிறது என்று சோஃபியா கிசுகிசுத்தாள். லெங்டன் ஏமாற்றமடைந்தார். அவர் நிறைய பேரை நம்பியிருந்தார். நிறைய புது இடங்களையும் நம்பியிருந்தார். தனிமைப்பட்ட அந்த தேவாலயத்தில் அவர்களின் முந்தைய அனுபவத்தை லெங்டன் திரும்பவும் அடைய விரும்பவில்லை. இந்த பிரபலமான சுற்றுலா தலத்தில் தனக்கு நிச்சயம் பாதுகாப்பு வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்தார். ஆனால் லெங்டனின் நினைவுகளில் நன்கு ஒளியேற்றப்பட்ட அந்த அபேயில் மக்கள் குவியும் சுற்றுலா சீசன் கோடைகால உச்சியில்தான் வரும் என்று தோன்றியது. இன்று மழை பெய்கின்ற ஏப்ரல் மாத காலை நேரம். கூட்டத்தையும் ஒளி உமிழும் கறை படிந்த கண்ணாடியையும் தவிர்த்த லெங்டன் கண்டதெல்லாம் கைவிடப்பட்ட ஏக்கர் கணக்கான நிலத்தையும் நிழல் படிந்த வெறுமையாக காணப்பட்ட அறைகளையும் தான். நாம் மெட்டல் டிடெக்டர்கள் வழியாகத்தானே வந்தோம் என்று சோஃபியா நினைவு கூர்ந்தாள். அதே நேரத்தில் லெங்டனும் பயத்தை அவள் உணர்ந்தாள். யாராவது இங்கே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆயுதம் வைத்திருக்க மாட்டார்கள். லெங்டன் ஆமோதித்தார். ஆனாலும் எச்சரிக்கையுடன் இருக்க நினைத்தார். அவற்றை அவர் லண்டன் காவல்துறையிடம் அளித்து விட்டதன் விரும்பினார். ஆனால் சோஃபியாவின் பயமெல்லாம் காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கும் விஷயத்தில் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான். நாம் கிரிப்டெக்ஸை மீட்டே ஆக வேண்டும், சோஃபியா வலியுறுத்தி கொண்டாள். அதுதான் எல்லாவற்றிற்குமான சாவி. அவள் நினைப்பது சரிதான். அந்த சாவி லீயை உயிருடன் மீட்கும் புனித கோப்பையை கண்டுபிடிப்பதற்கான சாவி. இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கான சாவி. துரதிருஷ்டவசமாக அந்த கற்சாவியை மீட்பதற்கான ஒரே வாய்ப்பு இப்பொழுது இங்கேதான் இருக்கிறது என்று தோன்றுகிறது. ஐசக் நியூட்டனின் கல்லறைக்கு கீழே. கிரிப்டெக்ஸை வைத்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இறுதி க்ளூவை கண்டுபிடிக்க இந்த கல்லறைக்கு வந்தே ஆக வேண்டும். அவர்கள் முன்னமே வந்து சென்றிருக்கவில்லை என்றால் லெங்டனும் சோஃபியாவும் அவர்களை குறுக்கிடும் நோக்கத்தில் இருந்தார்கள். வெளிப்புறத்திற்கு சென்றுவிட இடது பக்க சுவற்றை நோக்கி நடந்த அவர்கள் சதுர வடிவ தூண்களின் வரிசையின் பின்புறமாக தெளிவற்று தெரிந்த பக்கமாக நகர்ந்தார்கள்.
லீ டீப்பிங்கின் பிணைக் கைதியாகப் பிடித்து வைக்கப்பட்டிருப்பதை நினைத்து லெங்டனுக்கு அதிர்ச்சி ஒன்றும் இல்லை. அநேகமாக அவர் அவருக்கே சொந்தமான கறுப்பு நிற லிமோசின் காரின் பின்பக்கம் கட்டிவைக்கப்பட்டிருக்கலாம். பிரதான சிலுவை மட உறுப்பினர்களைக் கொலை செய்ய உத்தரவிட்டிருப்பார். யாராக இருந்தாலும் அவர் அந்த வழியில் குறுக்கிடும் யாரையும் அழிக்கக் கொஞ்சமும் தயங்க மாட்டார். ஒரு நவீன பிரிட்டிஷ் நைட் வீரரான டீப்பிங் தன்னுடைய சொந்த நாட்டவரான சர் ஐசக் நியூட்டனைப் பற்றிய தேடலில் பிணைக் கைதியாகப் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதே ஒரு குரூர முரண்பாடாகத் தோன்றியது. எந்த வழியாகப் போக வேண்டும்? பின்னால் திரும்பியபடி சோஃபியா கேட்டாள். அந்தக் கல்லறை. லெங்டனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நாம் ஒரு பேராசிரியரைக் கண்டுபிடித்துத்தான் கேட்க வேண்டும். இங்கே இலக்கே இல்லாமல் சுற்றிக் கொண்டிருப்பதே நல்லது என்று லெங்டனுக்குத் தெரியும். வெஸ்ட்மின்ஸ்டர் அபேயானது ராஜ வம்சத்தரின் பெரிய கல்லறைகளைக் கொண்ட சிக்கலான அமைப்பு. லுவார் மகா அருங்காட்சியகத்தைப் போன்றே அவர்கள் இப்பொழுது கடந்து வந்திருப்பது ஒரு வழிப் பாதை. உள்ளே செல்லும் பாதையை சுலபமாகக் கண்டுபிடித்துவிடலாம். ஆனால் வெளியே செல்வதற்கான பாதையைக் கண்டுபிடிப்பது சுலபமல்ல. ஒரு நேரடியான சுற்றுலாக் கன்னி. அப்படித்தான் லெங்டனின் குழப்பமான சக பணியாளர் ஒருவர் அதை அழைப்பார். பாரம்பரியமான கட்டடக்கலையை மனதில் வைத்துப் பார்த்தால் அந்த அபே ஒரு மாபெரும் சிலுவை வடிவத்தைப் போன்று இருக்கும். ஆனாலும் பெரும்பாலான தேவாலயங்களைப் போன்று அல்லாமல் அதனுடைய நுழைவாயில் ஒரு பக்கம் இருக்கும். அதாவது தேவாலயத்தின் மையப்பகுதியின் அடிப்பகுதியில். மேலும் அந்த அபேயில் நீண்டு கொண்டே செல்லும் சுற்றுச் சுவர்கள் இருக்கும். அங்கே தவறாக ஓர் அடி எடுத்து வைத்தாலும் வருகையாளர் உயர்ந்திருக்கும் சுவர்களுக்குள்ளே புதிய வட்டப்பாதையில் மாட்டிக்கொள்வர். தேவாலய மதகுருக்கள் செந்நிற மேலங்கியை அணிவார்கள் என்றபடி தேவாலயத்தின் மையப்பகுதியை நெருங்கினார் லெங்டன். தெற்கு வாயிலின் முனையில் பார்வையாளர்கள் தங்கள் கைகளையும் கால்களையும் பணித்து வணங்குவதைக் கண்டார். அது தோன்றியதைக் காட்டிலும் புனிதமான என்றாலும் இத்தகைய அடிபணிவு அங்கே மிகவும் பொதுவான விஷயம். சுற்றுலாப் பயணிகள் கல்லறையை துடைத்துக் கொண்டிருந்தார்கள். மதகுருக்கள் யாரும் என் கண்ணுக்கு தெரியவில்லையே என்றாள் சோஃபியா. அந்த கல்லறையை நாமாகவே தேடிக் கண்டுபிடிக்க வேண்டியிருக்குமோ? எதுவும் சொல்லாமல் அபேயின் மையப்பகுதிக்கு அவளை அழைத்துச் சென்ற லெங்டன் வலது பக்கம் கை காட்டினார். அந்த அபேயின் மையப்பகுதியை பார்த்தபோது சோஃபியாவின் மூச்சு சற்று திடுக்கிட்டது. அந்த கட்டடத்தின் முழு பரிமாணமும் இப்பொழுது அவள் கண்முன் விரிந்தது. ஆ, நாம் ஒரு மதகுருவை கண்டுபிடிக்க வேண்டும் என்றாள். அதே தருணத்தில் அந்த மையப்பகுதிக்கு 100 அடி தூரம் கீழே, பஜனை திரைக்கு கீழே, கண்ணுக்கு தெரியாத இடத்தில் சர் ஐசக் நியூட்டனின் கல்லறைக்கு ஒரே ஒரு பார்வையாளர் வந்திருந்தார். டீச்சர் 10 நிமிடங்களாக அந்த நினைவாலயத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்.
நியூட்டனின் கல்லறை சர் ஐசக் நியூட்டனின் உருவம் பொறித்த பெரிய கறுப்பு மார்பிள் கல்லறையாக அமைந்திருந்தது. கிளாசிக்கல் கால உடை அணிந்திருந்த அவர் தான் எழுதிய புத்தகங்களின் முன்னால் பெருமையோடு நின்றபடி காட்சியளித்தார். அந்தப் புத்தகங்கள் ஆன்மீகம், வாழ்க்கை வரலாறு, ஆடிகள், கணித தத்துவம் என்பவையாக இருந்தன. நியூட்டனின் கால்களில் காகிதச் சுருளைப் பிடித்தபடி இறக்கைகள் கொண்ட இரு சிறுவர்கள் நின்று கொண்டிருந்தனர். நியூட்டனின் சாய்ந்திருக்கும் உடலுக்குப் பின்னே ஒரு பிரமிட் உயர்ந்திருந்தது. அந்த பிரமிட் ஒரு வினோதமாகக் காணப்பட்டாலும் மையப்பகுதியில் அமைந்திருந்த அந்த பிரம்மாண்ட வடிவம்தான் டீச்சரை பெரும் ஆர்வத்திற்கு உள்ளாக்கியது. ஒரு கோளம். சோனியரின் பிரமாதமான புதிரைப்பற்றி டீச்சர் நினைத்துப் பார்த்தார். நீ தேடும் அந்தக் கோளம் அவருடைய கல்லறையில்தான் இருக்கிறது. பிரமிடின் முகப்புப் பகுதியிலிருந்து வெளிப்பட்ட பெரும் கோளமானது இத்தாலிய முறையில் செதுக்கப்பட்டிருப்பதுடன் நட்சத்திர மண்டலங்கள், ராசிக் குறியீடுகள், விண்கற்கள், நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்கள் உள்ளிட்ட வானியல் அம்சங்கள் அனைத்தையும் சித்தரித்தது. அதற்கு மேலே நட்சத்திரங்களுக்குப் பின்னால் வானியல் தேவதையின் உருவம் இருந்தது. எண்ணிக்கையற்ற கோளங்கள். கல்லறையைக் கண்டுபிடித்தவுடன் காணாமல் போன கோளத்தைக் கண்டுபிடிப்பது சுலபம் என்று டீச்சர் தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டார். ஆனால் இப்பொழுது அது அவருக்கு உறுதியாகத் தெரியவில்லை. அவர் சொர்க்கங்களின் சிக்கலான வரைபடத்தையே உற்றுப் பார்த்துக் கொண்டிருந்தார். தொலைந்து போன கிரகம் ஏதேனும் இங்கே இருக்கிறதா? நட்சத்திர மண்டலங்களிலிருந்து நீக்கப்பட்ட கோளம் ஏதேனும் அதில் தெரிகிறதா? அவருக்கு எதுவும் புரிபடவில்லை. அச்சமயத்தில் டீச்சர் ஆதரவற்றவராக இருந்தாலும் அதற்கான தீர்வு மிகவும் புத்திசாலித்தனமாக எளிமையான விஷயமாக இருக்குமோ என்று சந்தேகித்தார். நைட் வீரரான போப் ஒருவர் புதைக்கப்பட்டிருக்கும் இடம். நான் எந்தக் கோளத்தைத் தேடிக்கொண்டிருக்கிறேன்? புனிதக் கோப்பையைத் தேடுவதற்கு வானியல் துறையில் அதீத நாணம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லைதானே? அது ரோஜா நிற சதையும் விதையிட்ட கருவறையும் பற்றிப் பேசுகிறது. அங்கு வந்த சில சுற்றுலாப் பயணிகளால் டீச்சரின் கவனம் சிதறியது. அவர் அந்த கிரிப்டெக்ஸை தன்னுடைய பாக்கெட்டில் வைத்துக் கொண்டார். வந்தவர்களில் அருகாமையில் இருந்த மேசையின் அருகே சென்று கோப்பையில் காணிக்கை செலுத்திவிட்டு தேவாலயம் வைத்திருந்த பொருள்களால் அந்த கல்லறையை துடைப்பதை அவர் சிரத்தையோடு கவனித்தார். கையில் கனமான காகிதத்தோடும் வண்ண பென்சில்களோடும் அவர்கள் அந்த அபேயின் முன்பகுதிக்கு திரும்பிச் சென்றார்கள். அநேகமாக அவர்கள் சாசர், டென்னிசன் மற்றும் டிக்கின்ஸ் ஆகியோருக்கு மரியாதை செலுத்தி அவர்களுடைய கல்லறைகளைத் துடைக்கச் செல்லலாம் போன்று தெரிகிறது. மீண்டும் தனியாக நின்ற அவர் அந்த கல்லறைக்கு அருகாமையில் சென்றார்.
அதை அடிமுதல் தலைவரை ஆராய்ந்தார். அவர் அதன் விரல் நுனியிலிருந்து ஆரம்பித்தார். நியூட்டனுக்கு அருகாமையில் நகர்ந்தார். அறிவியலைப் பற்றிய அவருடைய புத்தகங்கள், அவருடைய கணிதக் காகிதங்களைப் பிடித்திருக்கும் இரண்டு சிறுவர்கள் முதல் நட்சத்திர மண்டலங்களுடன் கூடிய பிரமிட்டின் முகப்பு வரைக்கும் ஆராய்ந்தார். இறுதியில் நட்சத்திரங்கள் நிரம்பிய மண்டபத்தையும் ஆராய்ந்தார். இங்கே இருக்க வேண்டிய எந்தக் கோளத்தைக் கண்டுபிடித்துவிட்டதைப் போல அவர் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த கிரிப்டெக்ஸைத் தொட்டுப் பார்த்துக் கொண்டார். இந்தக் கோப்பையிலிருந்து 5 வார்த்தைகள் மட்டுமே என்னைப் பிரிக்கின்றன. தற்போது பஜனைத் திரையை நோக்கிய அவர் மையத்திலிருந்த தூணை நோக்கியிருக்கும் பாதையில் தன்னுடைய பார்வையைச் செலுத்தினார். அங்கே அந்த அபேயின் வழிகாட்டியுடன் செந்நிற வெளிச்சத்தில் இருவர் வந்து கொண்டிருப்பதைக் கண்டார். அவர்கள் இருவருமே அவருக்கு நன்கு தெரிந்தவர்கள்தான். லெங்டனும் நெவ்வியும். பஜனைத் திரைக்குப் பின்னால் அமைதியாக 2 அடி பின்னால் சென்றார் டீச்சர். மிக வேகமாக அந்தக் கவிதையின் மறைக்குறியீட்டில் இருக்கும் விளக்கத்தைத் தெரிந்து கொண்டு லெங்டனும் சோஃபியாவும் நியூட்டனின் கல்லறைக்கு வருவார்கள் என்பது அவர் எதிர்பார்த்ததுதான். ஆனால் அவர் நினைத்ததைவிட அது வெகு விரைவாக நடந்துவிட்டது. நீண்ட பெருமூச்சு விட்டார் டீச்சர். தனக்குள் வாய்ப்புகள் ஆராய்ந்தார். அவருக்கு இப்படிப்பட்ட ஆச்சரியங்களை எப்படி எதிர்கொள்வதென்று நன்றாகவே தெரியும். கிரிப்டெக்ஸ் என்னிடம்தான் இருக்கிறது. தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த இரண்டாவது பொருளைத் தொட்டுப் பார்த்துக் கொண்டது அவருக்கு நம்பிக்கை அளிப்பதாக இருந்தது. எதிர்பார்த்தபடியே அந்த அபேயின் மெட்டல் டிடெக்டர் டீச்சர் உள்ளே நுழைந்தவுடன் அலாரம் அடித்தன. மேலும் எதிர்பார்த்தபடியே காவலர்கள் அவரை சூழ்ந்து கொண்டபோது டீச்சர் சட்டென்று தன்னுடைய அடையாள அட்டையை எடுத்து அவர்களிடம் காட்டினார். அதிகாரப்பூர்வ பதவிக்கு எப்பொழுதுமே உரிய மரியாதை உண்டு. ஆரம்பத்திலேயே கிரிப்டெக்ஸிற்கு உண்டான தீர்வை தானே கண்டுபிடித்து மேற்கொண்டு ஏற்படும் சிக்கல்களை தீர்த்து விடலாம் என்றுதான் டீச்சர் நம்பினார். என்றாலும் தற்போது லெங்டனும் சோஃபியாவும் இங்கே வந்திருப்பது வரவேற்கப்பட வேண்டிய விஷயமே என்று டீச்சர் உணர்ந்து கொண்டார். கோளத்தின் குறிப்புகளை வைத்து அவர் அடைந்திருந்த வேண்டிய வெற்றியை கணக்கில் எடுத்துக்கொண்டால் அவர் அந்த இருவரின் நிபுணத்துவத்தையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் கல்லறையை கண்டுபிடிப்பதற்கு அந்த கவிதையின் மறைக்குறியீட்டை லெங்டன் வெளிக்கொணர்ந்தால் அந்த கோளத்தை பற்றி தெரிந்து கொள்ள அவருக்கு நிச்சயம் வாய்ப்பிருக்கிறது. லெங்டனுக்கு பாஸ்வேர்டு தெரிந்திருந்தால் அது சரியான நேரத்தில் நெருக்கடி கொடுக்க வேண்டிய விஷயம் மட்டுமே. நிச்சயம் அங்கே அல்ல, வேறெங்காவது தனி இடத்தில். அந்த அபேக் வரும் வழியில் தான் பார்த்த அறிவிப்புப் பலகை ஒன்று டீச்சரின் நினைவுக்கு வந்தது. அவர்களைக் கவரும் சரியான இடத்தை டீச்சர் தெரிந்து கொண்டார். இப்போதுள்ள ஒரே கேள்வி, எதை இரையாகப் பயன்படுத்துவது?